Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இது பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ஆரி ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப ப்ளவுஸுக்கு மெஷர்மெண்ட் வந்து நம்ம போட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மெஷர்மெண்ட் வந்து அவங்களே போட்டுட்டாங்க அப்படின்னா, போட்டுட்டாங்கன்னு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் அது சிரமமாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களே மெஷர்மெண்ட் போட்டுட்டாங்க, போட்டுட்டு போட்டு கொடுத்துட்டாங்க, ஆரி போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து அவங்க போட்ட மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு எப்பயுமே நீங்கள் லைனிங் கிளாத்தில் எந்த அளவுமே வந்து மாற்றாதீங்க, கரெக்டாக வந்து அதே போல் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் போட்டு எடுத்துருங்க லைனிங் ப்ளவுஸை. அதை வச்சு நம்ம வந்து மெயின் கிளாத்தில் என்னென்ன கரெக்ஷன் வருதோ அதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்கு தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஃப்ரண்ட் நெக்குக்கு நம்ம எப்பயும் போல் ஒரு 1/4 இன்ச் அளவு வந்து விட்டுருப்போம். அதே மாதிரி 1/4 இன்ச் அளவில் விட்டுட்டு அப்படியே மேல் பக்கமாக வச்சு தைச்சி அப்படியே வந்து பேக் சைடு வந்து திருப்பி விடுறது தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து சிங்கிள் சைடு ஃபுட்டு வந்து வேணும். அதாவது ஒத்த பக்கம் வந்து இருக்கிற குதறு. இது நமக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் கிடைக்குது. இல்லைன்னா வந்து நமக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு அப்புறம் சென்ட்ரு அந்த மாதிரி 3 in 1ஆகவும் இருக்குது. நமக்கு நிறைய இதாக இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ நீங்கள் அது மாதிரி வாங்கிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரையும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சிங்கிளாக இருக்கிறதே வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது டக்குன்னு நம்ம ஒரு செகண்டில் வந்து மாற்றிடலாம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 3 இன் ஃபுட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அது வந்து அந்த நெட்டு கரெக்டாக வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். நெட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நம்ம நெட்டே யூஸ் பண்ண தேவையில்ல, அப்படியே கழட்டிட்டு அப்படியே வந்து மாற்றிட வேண்டியது தான். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் பார்ட் அந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமேலே இப்போ ஸ்லீவ் தான் ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ ஸ்லீவில் பார்த்திங்க அப்படின்னா கீழே அந்த மணி எல்லாமே இருக்குது. கீழே நான் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவில் தான் மடித்து தைக்கிறதுக்காக வந்து விட்டுருக்கேன். இப்போ இப்படி தைக்கும்போது நம்ம அந்த கையில் சென்டர் பாயிண்ட்டு மார்க் பண்ணிடணும். அதே மாதிரி அந்த ஸ்லீவில் ஆரி போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த மணிலேருந்து இந்த பக்கம் மணிலேருந்து இந்த பக்கம் மணி வரையும் எது வந்து சென்டராக வருதோ அந்த சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி மேலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சென்டர் பாயிண்ட் வந்து பார்க்கணும். கையோட மேல் பகுதியிலும் சென்டர் பாயிண்ட் பார்க்கணும். அது ரெண்டுமே கரெக்டாக வருதா அப்படின்னு இந்த மணியை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம அடியில் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம் 1/4 இன்ச் அளவில்.
ரொம்ப பொறுமையாக தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும். அவசரப்பட்டு ஸ்டிச் பண்ணாதீங்க. அடியில் வந்து எதுவும் மாட்டியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கள்.
ஏன்னா அப்போ தான் நமக்கு அது வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ நான் ஃபுல்லாக வந்து தையல் போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு தடவை அப்படியே திருப்பி பார்த்துக்கிறேன். இந்த சென்டர் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்றேன். பார்த்துட்டு திருப்பி விட்டுட்டு கரெக்டாக நமக்கு வந்து கிளாத்து மேலே போட்டிருக்கிறோமா இல்லை வந்து ஜரி கரெக்டாக வந்திருக்கா, எக்ஸ்ட்ரா கிளாத் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வர இடத்துல நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு தையல் வந்து நம்மளால் கீழே வந்து போட முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை அப்படியே மடிச்சுட்டு அந்த ஆரி வருது பார்த்தீங்களா, மேலே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருங்க. அப்படி போடும்போது நமக்கு அந்த இடம் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், கீழே வந்து இறங்காமல் இருக்கும். நீங்கள் அப்படியே வச்சு அவுட்ரு மட்டும் தையல் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் இல்லாமலும் கீழே இறங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இது மாதிரி ஒரு தையல் வந்து போடுறப்ப நமக்கு அந்த இடம் வந்து இறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஸ்டிஃபாக படிமானமாக அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கும். அதுக்காக தான். அதுக்கப்புறமே இந்த மேல் இதுலேயும் சென்டர் சரியாக வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து நான் கைடு சேஞ்ச் பண்ணிவிட்டு அவுட்ருலாம் தையல் போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு சிங்கிள் சைடில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அதுக்காக தான். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸோட பேக் பார்ட்டை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ப்ளவுஸோட பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்டாக அளவு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் நான் சென்ட்ரு மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி கீழேருந்து மேலே வரையும் அந்த லைனிங் கிளாத்தில் சென்ட்ரு வந்து மார்க் பண்ணி எடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மெயின் கிளாத்லேயும் சென்ட்ரு வந்து மார்க் பண்ணணும். எல்லா பக்கமுமே சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சரியாக கரெக்டான அளவில் வச்சுட்டு ஜரி எல்லாமே வந்து ரெண்டு சைடும் ஒன்றா ஸ்டார்ட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு சென்டர் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் கொடுத்துக்கலாம். இப்போ கட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு மேல் பக்கம் தான் நான் வந்து வைக்கிறேன். நம்ம இந்த இடத்துல வந்து கரெக்டாக சென்டர் வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இப்போ நம்ம இதில் வந்து பின் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது நகராமலும் இருக்கும். சென்டரெல்லாம் கரெக்டாக வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கிறேன். ஒரு தடவைக்கு 2-3 தடவை செக் பண்ணிக்கிறதுல நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம்ஸ் இல்லை, கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இதை செக் பண்ணிவிட்டு சென்டர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதே மாதிரி அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துலையும் நமக்கு அந்த ஆரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் அளவில் நம்ம தைக்கிற அளவில் மட்டும்தான் வந்து விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு எச்சா விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறப்ப பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுலேயுமே டிஃப்ரென்ஸ் வரும். அந்த ஆரியோட இடத்துல ப்ளைனாக வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் அளவில் மட்டும் விட்டுட்டு நம்ம எப்படி தைப்போமோ தைக்கிற அளவில் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த மீதி வந்து லைனிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறமே நான் இந்த மாதிரி பின் போட்டு எடுத்துக்கிறேன். சரியான அளவில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ இதை சுற்றியே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சிங்கிள் கைடு தான் தேவைப்படும். நீங்கள் சிங்கிள் கைடை யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வரும். இப்போ பேக் சைடு நான் அப்படியே திருப்பிடுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த 1/4 இன்ச் அளவில் மட்டும்தான் நான் ஷோல்டர்கிட்ட தைக்கிறதுக்காக வந்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறமே ஆரி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அதுக்கடுத்து நம்ம கைடு சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த சைட்லேருந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு ரெண்டுமே நமக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து ரைட் சைடு வேணும்னா நீங்கள் ரைட் சைடு வாங்கிக்கலாம், லெஃப்ட் சைடு வேணும்னாலும் லெஃப்ட் சைடு வாங்கிக்கலாம். ரெண்டையும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஆரி ப்ளவுஸு, ஜிப்பு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டான பிளேஸில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த வளைவு வர இடத்துல கரெக்டாக நம்ம வளைவு கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நான் அதே ஷேப்புக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுறேன். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் நிறுத்திட்டு அதுக்கப்புறமே கரெக்டாக அந்த இடத்துல படிமானமாக வந்ததுக்கப்புறமேலு அப்புறம் வந்து திருப்பி விட்டுட்டு நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். நம்ம இதில் சென்ட்ரு வந்து மெயினாக பார்த்துக்கணும். சென்ட்ரு வந்து மேலேயும் கீழேயும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா இல்லைன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வந்துருச்சு அப்படின்னா அந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு ஒரு சைடாக வந்த மாதிரியோ இல்லை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரி வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். அதுக்காக தான் இப்போ இந்த ரெண்டு சைடுமே நான் கால் கால் இன்ச்சு விட்டு தான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அப்படியே திருப்பி பார்த்துடலாம். திருப்பி பார்த்துட்டு எல்லா இடத்துலையுமே தையல் வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி திருப்பணும் அப்படின்னா நமக்கு கரெக்டாக அந்த ஜரி மட்டும்தான் தெரியும், வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவாக தெரியக்கூடாது. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் அதுக்கு வந்து கட் கொடுத்து கட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த லைனிங் கிளாத் மேலே ஒரு படிமான தையல் போடுறனாலும் வந்து போட்டுக்கலாம். இல்லை உள்ள டபுள் ஸ்டிச்சஸ் கொடுக்குறனாலும் வந்து நம்ம கொடுத்துடலாம். நம்ம வந்து இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துட்றேன். நமக்கு அப்போ தான் வந்து திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு அப்படியே திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பேக் சைட் திருப்பிட்டு ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் மேலே ஒரு படிமான தையல் வந்து போட்டு விட்டுறோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு அது வந்து திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம ஜரி மேலேயும் வந்து போடுறோம் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து விட்டுறலாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். ஜரி மேலே போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் அப்படியே மடக்கி விட்டுட்டு நம்ம வந்து சுற்றி தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நாட்டு வைக்கிறதுனாலும் இந்த டைமில் வந்து வச்சிடலாம், நம்ம வந்து அடித்து திருப்பும் போதே. ஆனால் அது நமக்கு கரெக்டாக வராது அப்படிங்கிறதுனால நான் வந்து நாட்டு இதுலேருந்து கிளாத்தெல்லாம் எடுத்து தான் வந்து ரெடி பண்ணி வைக்கணும். இந்த கழுத்து பீஸ்லேருந்து கட் பண்ணது. அதனால் வந்து நான் நாட்டு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே கையிலேயே வச்சு தைச்சிட்டேன். நமக்கு அதுதான் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
இப்போ இந்த இடத்துல சரியாக நான் வந்து லைட்டாக அந்த சிங்கிள் கைடு தான் அப்படிங்கிறனால நம்மளுக்கு தையல் போடுறதுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக படிமானமாக நான் அப்படியே வந்து அடித்துணி வந்து மேலே தெரியாத மாதிரியும் நகர்த்தி விட்டுட்டு தையல் வந்து போட்டு எடுத்துட்டேன். எக்ஸ்ட்ராவாக இந்த ஆரி ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு ஆகிற ஸ்டிச்சிங் டைமை பொறுத்து தான். நம்ம நார்மலாக தைக்கிற ப்ளவுஸை விட இந்த ப்ளவுஸு தைக்கிறதுக்கு நமக்கு டைமிங் கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா இதை பர்ஃபெக்டாக பார்த்து கரெக்டாக கட்டிங் பண்ணி கரெக்டான அளவில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். எக்ஸ்ட்ரா பார்த்திங்க அப்படின்னா ஒரு 100 ருபீஸ்லேருந்து 150 ருபீஸு 200 வரையும் நான் வந்து வாங்குவேன். ஆனால் ஆரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஸ்டார்டிங் வந்து ஒரு நம்ம நார்மலாக தைக்கிற ப்ளவுஸை விட ஒரு 100 ரூபாய் அதிகமாக வாங்கிட்டு அதுக்கப்புறமே கொஞ்சம் அதிக வேலை இருந்தது, நமக்கு சிரமமாக இருந்தது தைக்கிறதுக்கு அப்படின்னா அது ஒரு 150 200 அந்த மாதிரி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வாங்கிக்கிறது. ஃபைனலாக அவுட்லுக் பார்த்திங்க அப்படின்னா இதுதான் இதோடது. இப்போ ஒரு நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டு இது எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு நாட்டு மணியுமே வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுலேருந்து வந்த இந்த மணியை மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஆரி ஒர்க் ஃபீல்டில் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இதோடு இருந்தது அப்படின்னா நமக்கு அது சரியாக இது ஒரு ரெடிமேட் not கயிறு மாதிரி தான் நமக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறதுக்காக இதுலேருந்து இதை தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம கிளாத்தில் நான் வந்து not ready பண்ணியிருக்கேன். அதை இதோட வச்சு நம்ம வந்து அட்டாச் பண்ணிடுறோம். உள்ளார வந்து கரெக்டாக அந்த த்ரெட்டு வந்துட்டு அந்த குஞ்சம் வச்சுட்டு அது கீழே இந்த ஓவல் ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பில் வர ஆரி ஒர்க்கு இதை வந்து வச்சுருக்கேன். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குது. இதை வச்சு நான் இதை வந்து அட்டாச் பண்ணிட்டேன். ஃபைனல் அவுட்லுக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இதோடது. பர்ஃபெக்டாக வந்து வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.